போன பங்களாதேஷ் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், குட்டிச்சாத்தான்களை பக்கத்தில் வச்சுக்கணும், பெரிய எனிமியை வந்து வேற விதமாக திருப்பி விடணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் நான். இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்கலாம். முதல்ல ஜஸ்ட் ஒரு சின்ன பேக்ரவுண்டு ஆப்கானிஸ்தானை பற்றி. 1900லேருந்தே ஆப்கானிஸ்தானில் பிரச்சனை. டவுட் அப்படின்னு ஒரு ஆட்சிக்கு வந்தார். அவரை விட்டுட்டு நூர் முகமது தராக்கின்னு ஒருத்தர் வந்தார். எல்லாரும் கொல்லப்பட்டு கொல்லப்பட்டு தான் வந்தாங்க. இந்த நூர் முகமது தராக்கி வந்தபோது 27,000 ஆப்கானியர்கள் கொல்லப்பட்டார்கள். எல்லாம் போர், எந்நேரமும் போர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவரை கொன்னுட்டு இன்னொருத்தர் வந்தார், ஹஃபீசுல்லா அமீன் அப்படிங்கிறவர். சில நாட்களே அவங்கள தூக்கி போட்டாங்க, சில மாதங்களே அவரை தூக்கி போட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒன்று USSR வந்து ஆப்கான் மேல ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை ஆண்டுகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த USSR விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக US Afghanistan உள்ள வரத்துக்காக பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சு அதுல மிக முக்கியமா அமெரிக்காவுக்கு உதவியது பாகிஸ்தான் அப்படிங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டர் ரொம்ப க்ளோஸ். பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி செஞ்சு செஞ்சு US வந்து ஒரு வழியா வந்து ஆப்கானிஸ்தான்ல உட்காந்துட்டாங்க. 2001ல இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 20 முழு வருடங்கள் US ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இரட்டை கோபுர தாக்குதல்லாம் நடந்தது அமெரிக்கா நியூயார்க்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த இங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் என்று சொல்லக்கூடிய ஒரு குழு, அது வந்து அமெரிக்காவோட போராடி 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 ஒரு வழியா 2021 அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து ஆப்கானிஸ்தானை மீட்டெடுத்து அந்த தாலிபான் கட்சியே, அதாவது அந்த குழுவே ஆட்சிக்கு வந்தது. இதுக்கு வந்து முழு முதற் காரணம் ஆப்கானிஸ்தான் வந்து அமெரிக்காவால் ஆக்கிரமிக்கப்படுறதுக்கு பாகிஸ்தான் தான் காரணம்னு தீவிரமாக எல்லா ஆப்கானிஸ்தான் மக்கள் கிட்டையும் ஒரு ஒப்பீனியன், ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஒப்பீனியன் நிலவிக்கிட்டு. ஆனா பாகிஸ்தான் வந்து எப்பவுமே என்ன நினைக்கும் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் வந்து தன் கீழே இருந்து தான் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்ப அதே ஆசை தான் பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் மேல வந்திருக்கு இப்ப. ஏன்னா யூனூஸும் பாகிஸ்தானா தான் ஷபாஸ் ஷெரீஃபும் அவரும் யூனூஸும் கெய்ரோல போய் நாங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் நம்ம அப்படின்னு ஒட்டுறவு கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா. பாகிஸ்தானுக்கு வந்து தான் ஆளணும், அதுக்காகத்தான் ஜெய்ஷே இஸ்லாம் அங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க, அதையும் வச்சிருக்கு இந்த மாதிரி. ஸோ பாகிஸ்தான் மேல ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய வெறுப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த தாலிபானுடைய போராத காலமோ இல்லை ஆப்கானிஸ்தானுடைய தலையெழுத்தோ தெரியல, 2022 2023 2 வருடங்களும் கண்டினியூஸா மிகப்பெரிய எர்த்துக்வேக்கு அங்க பூகம்பம். ஏற்கனவே அவங்க கிட்ட ஒன்றும் கிடையாது, புவர் எக்கானமி, விளைச்சல் ஒன்றும் கிடையாது. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாம் கொஞ்சம் பாலைவனமாக தான் இருக்கும். ஆனா மினரல்ஸ் ரொம்ப அதிகம், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து பூகம்பம் வேற வந்துருச்சுன்னா அல்லோலகல்லோல போட்டுட்டாங்க. தவிப்புன்னா அப்படி ஒரு தவிப்பு. அப்ப வந்து இந்தியா என்ன செஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவுல மருத்துவ உதவி, அந்த ரிலீஃப்னு சொல்றாங்களா, எர்த்துக்வேக்லேருந்து எல்லாரையும் இதெல்லாம் எடுத்து இடிபாடுகள்லாம் அகற்றி மக்களை காப்பாற்றிய அதை உதவி. அதை விட மிக மிக பெரிய உதவி வந்து உணவுப் பொருள், வீட்டு டிப்ளமசி இங்கே வருது. ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல வந்து இந்தியா பல கட்டுமான வேலைகளை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. எய்ட்ஸும் கொடுத்துருக்காங்க, சில இதை வந்து லோன் மாதிரியும் கொடுத்து செஞ்சிருக்காங்க. என்ன மாதிரி கட்டுமான வேலைன்னா மிக முக்கியமானது வந்து ரோடு போட்டிருக்காங்க. ஈரான் சார், ஈரான் பார்டர் ஆச்சு சார், இல்லை அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆகாது, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆகாது. ஈரானும் பாகிஸ்தானும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு, ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆப்கானிஸ்தான்ல வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸை நல்லா ட்ரெயின் பண்றதுக்கு முன்னாள் நமது இந்திய கிரிக்கெட் வீரர் அஜய் ஜடேஜா தான் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு போய் நல்லா இல்லை. குட்வில் வந்து இந்தியாவுக்கு மேல மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னாக்க ஒரு தனியாக வீடியோல சொல்றேன். ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவை இப்போ இன்வைட் பண்ணியிருக்காங்க, வாங்க பலவிதமான மினரல்ஸுக்கெல்லாம் மைன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டங்க, செய்யுங்க, அதை எல்லாத்தையும் ரிஃபைன் பண்ண இது பண்ணுங்க, எங்களுக்கும் நலனா இருக்கும், உங்களுக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சைனா கிட்டையும் சில ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. எதுக்காகனா பணம் வேணும், அதுக்கு இது மாதிரி இருக்கா. இப்போ வந்து அவங்க இந்தியாவுக்கு எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அந்த யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விதமான தாலிபான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து தாலிபான், ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாலிபான். அந்த ஆப்கானிஸ்தான் தாலிபான் தான் வந்து அரசுல இருக்காங்க, அவங்க தான் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அது என்ன சார் அப்படின்னாக்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு குழு. அது பாகிஸ்தான்ல இருந்தவங்க தான். அங்கிருந்து அவங்க தஞ்சம் அடைஞ்சு பார்டர் கிராஸ் பண்ணி ஆப்கானிஸ்தான்ல வந்து இருக்காங்க. அப்பப்ப வருவாங்க, இங்க ஏதாவது ஒரு சிறிய லெவல்ல போராட்டங்கள், அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சிலதெல்லாம் செஞ்சுட்டு திருப்பி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய எல்லை கோடு டுராண்ட் லைன் அப்படின்னு, எல்லை தகராறு இருந்துகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி. இனாயத்துல்லா கவாரிஸ்மி ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆப்கான் கவர்மெண்ட்டும் அவரும் இந்த டுராண்ட் லைனை நாங்க மதிக்கிறதே இல்லை, பாகிஸ்தான் தான் கூவிக்கிட்டு இருக்காங்க, இதுதான் பார்டர் இதுதான் பார்டர், கிடையவே கிடையாது. அதை தாண்டி பல கிலோமீட்டர் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து KPK அப்படின்னு, அதாவது கைபர் பக்தூன் வஹா அப்படின்வாங்க அந்த ப்ராவின்ஸ். அது அதை தாண்டியும் கூட பல இடங்கள் வந்து எங்களோடது, ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தம். யாரோ தப்பா லைன் போட்டு போனாக்க அதை நான் ஃபாலோ பண்ணணுமா, பாகிஸ்தானுக்கு அந்த இடத்துக்கு சொந்தமே கிடையாது, அது எந்த அருகதையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த டுராண்ட் லைன் இது இருக்கு இல்லைங்களா, அதுலதான் வந்து அடிக்கடி தகராறு நடந்துகிட்டே இருக்கும். இந்த டிடிபி என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு போவாங்க, அந்த பாகிஸ்தானுடைய check post, military check post எல்லாத்தையும் அழிச்சு அடிச்சு உடச்சு அழிச்சிட்டு அங்க இருக்கிறவங்களையும் இது பண்ணிட்டு வந்துருவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க திருப்பி. இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு, பல நூறு பேர் இறந்து போயிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை வந்து பிணை கைதி மாதிரி வேற கூட்டு வந்துருவாங்க. சில பேர் வந்து சரண்டர் ஆயிட்டு நான் உங்க கூட சேர்ந்துக்கிறேன்னு சேர்ந்துக்கிறவங்களும் இருந்திருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த டிடிபி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பைத்திகா அப்படிங்கிற ஒரு இடத்துல அது வந்து வசீரிஸ்தான் ப்ராவின்ஸ்ல இருக்குது, பாகிஸ்தான் உள்ள இருக்குது. அந்த வசீரிஸ்தான் ப்ராவின்ஸ்ல இருக்கிற பைத்திகா இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரி ஒரு செக் போஸ்ட் இருக்கு இல்லையா, ஆர்மி செக் போஸ்ட், அங்க இருக்கிற ஒரு 13 பாகிஸ்தான் வீரர்களை கொண்டாங்க, அட்டாக் பண்ணிட்டாங்க. அந்த அட்டாக் பண்ண உடனே பாகிஸ்தானுக்கு வந்து கோவம் வந்துச்சு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய ஏர்ஃபோர்ஸ் மூலமா பாகிஸ்தான் எல்லையை கடந்து afghanistan உள்ள வந்துட்டாங்க. அது மாதிரி வரக்கூடாது, போர் விமானம் இன்னொரு நாட்டுக்குள்ள வந்து அது மிகப்பெரிய தவறு. அப்ப அந்த நாட்டுக்கு எந்த நாட்டு எல்லையை மீறிச்சோ அந்த நாட்டுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குங்கிற மாதிரி ஆயிடும். சரி, இங்க வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்க வந்து டிடிபியினுடைய ஏரியா, அவங்களுடைய ஷெல்டர்ஸ் இங்க தான் இருக்கு அப்படின்னு உத்தேசமா அவங்களே நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து அடிச்சுட்டாங்க. பெர்மால் டிஸ்ட்ரிக்ட் பாக்டிகா வில்லேஜ் அப்படின்னு ஆப்கானிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அடிச்சுட்டாங்க. மூர்க் பசார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை கம்ப்ளீட்டா சிதைஞ்சு போச்சு. அது அப்படியே சிவிலியன்ஸ் எல்லாருமே, யாருமே ராணுவ வீரர்களோ இல்ல டிடிபியை சேர்ந்த வீரர்களோ கிடையாது. அவங்கள இந்த ஏர் ரெய்டு மூலமா ஏர்ஃபோர்ஸ் வந்து அடிச்சு அவங்க இறந்துட்டாங்க. உடனே afghanistan வந்து பெரிய லெவல்ல கையில் எடுத்து, பாகிஸ்தான் திருப்பி திருப்பி என்ன சொல்லுது, நீங்க வந்து உன்னுடைய நாட்டுல பாகிஸ்தானுக்கு எதிரான டிடிபி பயங்கரவாதிகளை நீ அனுமதிச்சிருக்க, அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து வச்சிருக்க, அது உன் மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அதனால நாங்க அப்படித்தான் செய்வோம் அப்படின்னு. afghanistan மிகப்பெரிய கோபம் அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ வந்து அத்து மீறி நுழைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, பர்மிஷன் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ ரொம்ப அத்து மீறி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, 15,000 வீரர்கள், ஆப்கான் வீரர்கள் நேரா வந்துட்டாங்க. எங்க இந்த Durand line border, Afghanistan Pakistan பார்டருக்கு வந்துட்டாங்க. டேங்க், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து இங்க கொண்டு வந்து குமிச்சாச்சு. ரெடி டு அட்டாக் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கு. நேற்றுக்கே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்தாச்சு. என்னைக்கு பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுச்சோ அதுக்கு அடுத்த 4-5 மணி நேரத்திலே எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இங்கதான் ஒரு முக்கியமான குயுக்தியை செஞ்சுட்டு போயிருக்காங்க அமெரிக்கா. என்ன குயுக்தி? பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமா சைனா பக்கம் சாயுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அமெரிக்கா 20 வருஷமா ஆக்கிரமிப்பு செஞ்ச போது தான் கொண்டு வந்த இராணுவ தளவாடங்களும் ஆயுதங்களும் ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்களும் வெடிமருந்துகளையும் அப்படியே அங்க விட்டுட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அது 1 பில்லியன் டு 2 பில்லியன் டாலர் ஒர்த் இருக்கும் அப்படின்னு கணிப்புகள் இருக்கு. இந்த afghanistan தாலிபான் அதை எல்லாத்தையும் கையில் எடுத்துட்டாங்க. நல்லா யூஸ்ஃபுல். சரி, அவங்க அதை கையில் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு உணவு தட்டுப்பாடு கிடையாது, ஏன்னா இந்தியா உதவி செய்யுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிரச்சனை இல்லை, இந்தியா ரோடு போட்டு கொடுத்துருக்கு, புரிஞ்சுக்கலாம் நீங்க. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கு. அதனால அப்படியே சொல்லி 5 லட்சம் பேரை கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம திருப்பி அனுப்பிட்டாங்க. உள்ள எடுத்துக்கிட்டாங்க, வேற வழி கிடையாது. ஆனா என்னைக்காவது உன்னை பழி வாங்காம விடமாட்டேன்னு ஒரு சபதத்தோடையே afghanistan இருந்துகிட்டே இருக்கு. இது ரெண்டாவது பாயிண்ட். இந்த முன்னாள் பிரதம மந்திரி இம்ரான் கான் இருக்கார் இல்லையா, அவரை ஜெயில போட்டிருக்காங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அது பாகிஸ்தான் உள்நாட்டு விவகாரம், அங்கதான் விஷயம் வருது. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ஒரு காலத்துல ஒன்னா தான் இருந்தது. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு குழு, பெரிய மிகப்பெரிய குழு அண்ட் ரொம்ப இன்டெலிஜென்ட் குழுன்னு சொல்லக்கூடியது வந்து பட்டான்ஸ். இதுல அவங்க வந்து எதுல எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய மெயினா வந்து, அதாவது பாகிஸ்தானுடைய 70-80% டிரான்ஸ்போர்ட் ஆபரேஷன்ஸு, கம்பெனிஸு, வெஹிக்கிள்ஸு எல்லாமே இந்த பட்டான்க கையில இருக்கு. இதே மாதிரி ஹோட்டல் பிசினஸ் ஒரு 50% பாதிக்கு மேல வந்து பட்டான்கள் தான் ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், டீ கடை நடத்துறது எல்லாம். அதுல இருக்கக்கூடிய தலைவர் தான் இந்த இம்ரான் கான். அவருக்கு இவங்க ஆதரவு கொடுக்கும். அந்த தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தானும் இதை சேர்ந்த கூட்டம் தான். பாகிஸ்தான்ல ஒரு பஞ்சாப் இருக்கு. அந்த பஞ்சாபிஸினுடைய டாமினேஷன் தான் என்னைக்குமே அதிகமா இருக்கும். மற்றவங்களை லேசில் வரவிட மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. இவங்களுக்குள்ள அந்த குழு தகராறு வேற. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப வந்து ஒரு சரியான ரைட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு எந்நேரமும் போர் நடக்கக்கூடும், நடந்து விடும், ஆரம்பித்து விடும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. அதாவது கொண்டு வந்து நிறுத்தின உடனேயே ஒரு பாகிஸ்தான் ஹெலிகாப்டர் ஏதோ செய்யறதுக்கு வந்திருக்காங்க உள்ள, பட்டுன்னு அடிச்சு சுட்டு வீழ்த்தப்பட்டது அந்த ஹெலிகாப்டர், சுக்குநூறு ஆயிடுச்சு. அது ஒண்ணு. இது வரைக்கும் சரித்திரபூர்வமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆப்கானிஸ்தானை வந்து யாருமே பிடிச்சு பர்மனண்டா ஆண்டதா சரித்திரமே கிடையாது. அவங்களோட எதிர்த்து சண்டை போட்டு பண்ணவே முடியாது. எல்லா யார் யாரெல்லாம் சண்டை போட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரும் தோத்து தான் போயிருக்காங்க. USSR இருக்கட்டும், அடி மூக்கோடப்பட்டு வெளில போனாங்க. அதே மாதிரி அமெரிக்கா 20 வருஷம் உள்ள இருந்தாலும் கடைசியில் அடிபட்டு மூக்கோடப்பட்டு வெளியில தான் போனாங்க. இந்த சாகோ அது ஒரு ஐலண்டு, டிகோ கிரேஷியா எல்லாம் சொன்னால, இங்கதான் வந்து அந்த அமெரிக்காவினுடைய படைகள் விட்டுட்டு போன ஒரு முக்கியமான பொருள் அது வந்து MH370 Malaysia airline, அதெல்லாம் கலந்து ஒரு ஸ்டோரி இருக்கு. வரேன் நான். முக்கியமான இராணுவ எக்யூப்மெண்ட் அது என்னங்கிறத அப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டே ரெண்டு பேர் தான் பாகிஸ்தானுடைய படைகளை முறியடிச்சு ஆண்டிருக்காங்க அந்த நாட்டை. அதுல ஒண்ணு வந்து மகாராஜா ரஞ்சித் சிங், இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க அரசர். இன்னொன்று வந்து செங்கிஸ்கான். அது வந்து எல்லாம் கொலை செஞ்சு இது பண்ணுது அந்த மாதிரி. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு, பங்களாதேஷ் குட்டிச்சாத்தான பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டேன். பெரிய எனிமியை வந்து டைவர்ட் பண்ணியாச்சு. எந்த பக்கம்? ஆப்கானிஸ்தான் வந்து அடிச்சு நொறுக்கிடுவாங்க. இந்த நான் சொன்னேன், யாருமே ஆப்கானிஸ்தானோட மோதி வெற்றி பெறலன்னு பாகிஸ்தான் ஆயிடுமா என்ன? அவ்வளவு பெரிய USSR-உம் US-உம் செய்யாத பாகிஸ்தான் செஞ்சிட போறாங்க அப்படிங்கிறது கெஞ்சிராராம். இன்ஃபேக்ட் வந்து வா நம்ம பேச்சுவார்த்தைக்கு வரலாம், நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்லாம் சபாத் ஷெரீப் ஆப்கானிஸ்தானை கெஞ்சுறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் கூட வந்திருக்கு. ஆனா விடன் தொடன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது அந்த பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இங்கே கம்மியாகும். இப்போ ஆல்ரெடி எந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு தகவலும் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதாவது இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல இராணுவ வீரர்கள் தளவாடங்கள் எல்லாத்தையும் இப்ப பாகிஸ்தான் தன்னுடைய ஆப்கான் எல்லையில கொண்டு போய் சேர்த்து விட்டதாக தகவல்கள் வருகிறது. இங்க எப்பன்னா இந்த இந்திய பார்டர்ல ஒன்றும் பெரிய, அதாவது இந்த பார்டர்ல என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மி ஒன்றும் பெரிய இது கிடையாது. அந்த ஆர்மி பேக்ரவுண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்வாங்க இந்தியாவுக்குள்ள எல்லை மூலமா. அது இப்போ கொஞ்சம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு வழியா பாகிஸ்தானுடைய முடிவு வந்துட்டு, ஏன்னா அவங்க கிட்ட பணம் கிடையாது, போராட்டத்துக்கு எந்த தளவாடங்களும் கிடையாது. ஆனா afghanistan கிட்ட USA விட்டுட்டு போன தளவாடங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ புரிஞ்சுக்கணும் நம்ம வந்து ஏன் பொறுமையா இருக்கோம், பொறுமையா இருக்கோம். எந்த மாதிரி ஏதாவது சூட்சமா தான் எதையுமே ஹேண்டில் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்ல நேரடியாக இறங்கி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தா நடக்கவே நடக்காது, வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி சூட்சுமங்கள்னால தான் செய்ய முடியும். அதனால தான் வந்து ஒரு பக்கம் டிப்ளமேட்டிக் இது நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அப்பீஸ்மெண்ட் மாதிரி பண்ற மாதிரி பண்ணி கூட வச்சு சரியான டைம் வரும்போது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் உங்ககிட்ட முன் வைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.